Hello viewers, welcome to my channel friends. இப்போ நம்ம விவேக் எக்ஸ்பிரஸில் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு தான் போயிட்டுருக்கோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், திருப்பரங்குன்றம், அழகர் மலை இந்த இடத்துல எல்லாம் போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களோட என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ கிளம்பி போயிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற ஒரு வீடியோஸும் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை கண்டினியூவாக பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சேலத்துலேருந்து மதுரைக்கு எண்பது ரூபா டிக்கெட்டு. நாங்கள் வந்து டைரெக்டாக போய் எடுத்ததுனால கம்மியாக இருந்தது. ரிசர்வேஷன் பண்ணால் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற தொழிற்சாலை எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய காகித தொழிற்சாலை. நம்ம புக்கில் படிச்சிருப்போம். கரூர் மாவட்டத்தில் புகழூர் தான் இருக்குது. அது எந்த இடம் தான் டிஎன்பிஎல். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணீங்கன்னா மறக்காமல் எந்த இடத்தையும் அப்படியே பார்த்துட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நம்ம இப்போ மதுரை பக்கம் வந்துட்டோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைகை ஆறு தான். அந்த வைகை ஆறு தாண்டின உடனே நம்ம ஜங்ஷன் வந்துடும். மதுரைக்கு போயிட்டு இறங்கிடலாம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு இருபது கிளம்புனோம். மதுரைக்கு போய் இறங்கக்குள்ள டைம் பார்த்தீங்கன்னா பத்து மணி ஆயிடுச்சு. மதுரை ஜங்ஷன் இறங்கின உடனே ஒரே மல்லிகைப்பூ வாசம் எங்களால் தாங்கவே முடியல. அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, எந்த ஒரு வாசமும் வரலை, சும்மா சொன்னேன். ஜங்ஷனுக்கு போனவொடனே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பசி. அதனால் ஜங்ஷன் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டலை பார்த்துட்டு சாப்பிட ஆரம்பித்தோம். நாங்கள் வந்து ரெண்டு chicken biryani, parotta, chicken rice order பண்ணியிருந்தோம். சாப்பிட்டு ரூமுக்கு கிளம்பி போயிட்டோம். ரூமில் போயிட்டு எல்லாருடைய பேக்கும் வச்சுட்டு மதுரை பெரியார் பேருந்து நிலையத்தை சுற்றி ரூமுக்கு கிளம்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் காலையிலே நேரத்தில் இருந்து ரெடி ஆகிட்டு கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி போனோம். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நம்ம இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயில் சீரமைக்கும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறதுனால நம்ம தெளிவான காட்சியை பார்க்க முடியாது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வர வழியில் பார்த்தீங்கன்னா இலவசமாக மோர் கொடுத்தாங்க. ஸோ அது வாங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறமா ஆளுக்கு ஒரு ஜிகர்தண்டா சாப்பிட்டு நம்ம மதுரை பேருந்து நிலையத்தை நோக்கி வந்தோம். பேருந்து நிலையத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸில் ஏறினோம். பஸ்ஸில் ஏறி திருப்பரங்குன்றத்தை நோக்கி நம்மளுடைய பயணத்தை தொடர்ந்தோம். அறுபடை வீடுகளில் முதன்மையான வீடான திருப்பரங்குன்றத்தில் சாமி தரிசனம் பண்ணிட்டு மதியம் நம்மளுக்கு இலவசமாக அன்னதானம் வழங்கினாங்க. ஸோ அன்னதானம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அழகர் மலை நோக்கி போனோம். அங்கே வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு நம்மளுடைய பயணத்தை நிறைவு செஞ்சுட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.